எஸ் மென்ஸ் வேர்ல்ட் கப் இந்த முறை இந்த வருடம் ஆம், தமிழ்நாடு அரசினுடைய முயற்சினால இந்த வருடம் சென்னையிலையும் மதுரையிலையும் நடத்துவதற்கான அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நேற்று முன்தினம் மதுரையில் வந்து இது புது ஹாக்கி மைதானத்தை வந்து இருபது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட அந்த புது ஹாக்கி மைதானத்தை நானும் அமைச்சர் பெருமக்களும் அரசு மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்கள் திறந்து வச்சோம். ப்ராக்டிஸ் மேட்ச் அங்கே நடந்துகிட்ருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரீஸ்லேருந்து அந்த யங் ஹாக்கி பிளேயர்ஸ் கிட்டத்தட்ட அனைவருமே வந்துட்டாங்க. ஒரு ஒரு டீமாக வந்துட்டுருக்காங்க. இப்போ இங்கே சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியமில் வந்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அதை மேற்பார்வையிடுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஆஹ், அனைத்து விதமான பாதுகாப்பு வசதி, உணவு வசதி, போக்குவரத்து வசதி, தங்கும் வசதி, இந்த மாதிரி அதனையும் செய்யப்பட்டிருக்கு. வர்ற இருபத்தெட்டாம் தேதி சென்னையில் மேட்ச் துவங்க இருக்கின்றது. சொல்லிருக்காங்க. மதுரையில் என்னைக்கு சார்?
முப்பத்தி
Twentieth same day same day twentieth same.
இருபத்தெட்டு மதுரையிலையும் இருபத்தெட்டாம் தேதி மேட்சஸ் துவங்க இருக்கின்றது. மதுரையில் ஏற்கனவே அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்று ஒரு press meet மாதிரி வச்சு இந்த டிக்கெட் சேல்ஸ் பற்றிலாம் விளக்கியிருக்காரு. ஆஹ், நல்ல டிமாண்ட் இருக்குது டிக்கெட்ஸுக்கு. ஸோ பொதுமக்கள்கிட்டையும் விளையாட்டு வீரர்கள், ஹாக்கி ரசிகர்கள்ட்ட கேட்பது வந்து இந்த வேர்ல்ட் கப் ஜூனியர் ஹாக்கி பற்றி நீங்கள் நிறைய பேர்ட்ட சொல்லுங்கள். மேட்சஸை வந்து முடிஞ்ச நேரடியாக வந்து பாருங்கள். இந்த ஸ்போர்ட்டை என்கரேஜ் பண்ணுங்கள். ஹாக்கிக்கு எப்பவுமே தென் தமிழகத்துலேயும் சரி, சென்னையிலையும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஒலிம்பிக் வீரர்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த டோர்னமெண்ட் வந்து ஒரு புது எனர்ஜியை கொடுக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நாங்கள் நம்புகிறோம்.
இந்த விமன்ஸ் வேர்ல்டு கப்ல சார் விமன்ஸ் வேர்ல்டு கப்ல இந்தியா ஜெயிச்சிருக்காங்க.
சார், லோக்கல் பிளேயர்ஸை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதனுடைய கோச் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. எப்படி பாக்க?
ஏற்கனவே வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறேன், முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க சென்னை வரும்பொழுது அவங்கள சந்தித்து அவங்களுக்கான பாராட்டுகள் தெரிவிக்கும்.
லோக்கல் பிளேயர்ஸ்க்குலாம் importance கொடுத்துட்டு இருக்கீங்க.
First time first time Tamil
லோக்கல் பிளேயர்ஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. அவங்களோட டீமை வந்து டீமா கொண்டு வந்து காட்டுறதுக்கான ஏற்பாடுகள் என்ன?
ஆ இது இப்போ டூ இயர்ஸ் முன்னாடி நம்ம ஏஷியா கப் நடக்கும்போதும் ஒரு ஒரு மேட்சுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டல், எஸ்டிஏடி ஹாஸ்டல் பசங்க அத்தனை பேரையும் இங்கே அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் இந்த போட்டிகளை நேரில் காட்டுறதுக்கான, இன்னொன்று சொன்னால் அந்த அந்த பிளேயர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த முறையும் ஆஹ், அனைத்து எஸ்டிஏடியில் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் அனை அனைத்து போட்டிகளையும் இலவசமாக வந்து ஆஹ், கட்டணம் இல்லாமல் வந்து வசதியோடு அனைத்து வசதிகளோடு பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. யாரையும் கம்பல் பண்ணல. ஹாஸ் கிரிக்கெட் இது ஹாக்கி பிளேயர்ஸ் அனைவருக்கும் வந்து பார்க்கலாம். எஸ்டிஏடி இருக்கக்கூடிய மற்ற ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இந்த போட்டிகளை பார்ப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.
தமிழ்நாட்டில் இந்த junior world cup first time நடக்குது. ஓவரால் இந்தியாவில் எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு?
இருபது ஸ்டேட் போயிருக்காங்க சார். இருபது ஸ்டேட் நாங்கள் ட்ரோஃபி எடுத்துகிட்டு போயிருக்காங்க சார். அந்த very sometime honourable C Ms, honourable governors அவங்க எல்லாம் வரவேற்பு கொடுத்தாங்க.
டெல்லியில் வந்து honourable central minister, union minister அவங்க தான் வந்து இந்த ட்ரோஃபி அன்வீல் பண்ணாங்க. பத்து நாட்களுக்கு முன்பு ஹாக்கி இந்தியா ஹாக்கி ஹண்ட்ரடோட செலிப்ரேஷனில் பண்ணாங்க. அங்கேருந்து பல மாநிலங்களுக்கு எப்பவுமே ஒரு இந்த மாதிரி மிகப்பெரிய அளவு டோர்னமெண்ட் நடக்கும்போது எல்லா மாநிலத்துக்கும் அந்த கப்பை அனுப்புவாங்க, பாஸ் the ட்ரோஃபின்னு. அது மாதிரி இங்கே தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள்ட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த ட்ரோஃபி போயிட்டு வந்தது.
சார், டிசம்பர் ஃபோரோட என்யூமரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு.